நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நீண்ட மௌனத்தை கலைத்த எடப்பாடி பழனிசாமி, உடனே களத்தில் இறங்கிய பெண் காவலர்கள், சவுக்கு சங்கர் விஷயத்தில் மோதல் உச்சம். யார் யாருக்கு மோதல் நிகழ்ந்திருக்குது, அது எந்த அளவுக்கு உச்சம் தொட்டிருக்குது என்ற விஷயத்தை பற்றி விரிவாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. முதல் முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா subscribe பண்ணிக்கிட்டு ஆதரவு கொடுங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கருடைய கைதுக்கு எந்தவித கண்டனமும் தெரிவிக்கவில்லை. அதோட தன்னுடைய அரசியல் எதிரிகளுக்கு எதிராக சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கருத்து தெரிவித்தார். அது முத்தி போய் கடைசியில் காவல்துறைக்கு எதிராகவே போய் அமைந்து போய்விட்டது. தொடர்ச்சியாக அதிமுகவுக்கு ஆதரவாக பேசிட்டு இருந்த சவுக்கு சங்கருக்கு அவருடைய கைதுக்கு எடப்பாடி பழனிசாமி எந்தவித கண்டனமும் தெரிவிக்கலையாப்பா. சவுக்கு மீடியாவில் இருக்கிறவங்களை கைது பண்ணுகின்ற போது எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்தார். ஆனால் சவுக்கு சங்கருடைய கைதுக்கு எந்தவித கண்டனமும் தெரிவிக்கலையே, ஏன் மௌனம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அதுவும் இல்லாமல் எப்போதும் பிஜேபியை வறுத்து எடுத்துக்கிட்டு இருப்பார். கடைசியில் கூட தன்னுடைய இலக்கு இதுதான் என்று சொல்லிவிட்டு ஒரு உறுதிமொழியை கூட ஏற்றாரு சவுக்கு சங்கர். என்ன தெரியுமா? அடுத்த 48 நாளைக்கு பாஜக வச்சு செய்ய போகிறோம் பாரு, புதிய அவதாரம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் சொன்னார். இப்படி பாஜகவுக்கு எதிராக களத்தில் இறங்க போகிறேன்னு சொன்ன பிறகு கூட நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சவுக்கு சங்கருடைய கைதை கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. எப்போதும் சரி, இந்து மதத்துக்கும் நியாயத்துக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய நம்முடைய சமூக போராளி எச் ராஜா அவர்கள் கூட சவுக்கு சங்கருடைய கைதுக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். ஆனால் எப்போ பார்த்தாலும் அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுகின்ற சவுக்கு சங்கருக்கு எடப்பாடி பழனிசாமி ஏன் ஆதரவு தெரிவிக்கல, என்ன மௌனம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. இதற்கிடையில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய சேனலில் நேற்று சவுக்கு சங்கரை போயிட்டு அவருடைய வழக்கறிஞர் சந்திச்சுட்டு வந்த பிறகு சவுக்கு சங்கர் எப்படி இருக்கார் என்று சொல்லிவிட்டு முழு விவரத்தையும் வந்து பத்திரிகையாளர் முன்பாக தெரிவிச்சிருந்தார். அந்த வீடியோவை அப்படியே தந்திருந்தோம். சவுக்கு சங்கரை போயிட்டு அவங்களுடைய வழக்கறிஞர் சந்திச்சிருக்கிறாரு. சவுக்கு சங்கருடைய வலது கையில் எலும்பு முறிவு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன் எலும்பு முறிவு இருக்குது அப்படின்னு கேட்கின்ற பொழுது சவுக்கு சங்கருடைய கண்களை கட்டிட்டு, கை கால்களை கட்டிட்டு ஒரு பெஞ்சில் படுக்க வச்சுட்டு பிளாஸ்டிக் பைப்பில் துணிகள்லாம் சுற்றி சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா உள்காயமே இருக்கட்டும் அப்படின்றதுக்காக ஓங்கி அடிச்சிருக்கிறாங்க. அதாவது சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறைக்குள்ளே போகின்ற போது நீதியரசர் முன்பாக மருத்துவ பரிசோதனை செய்து நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் கைது பண்ணி அழைச்சிக்கிட்டு வருகின்ற போது விபத்தில் சிக்கினாலும் அவருடைய உடலில் பெருசாக எந்த காயமும் கிடையாது. அதுவும் இல்லாமல் பிரேக் அடிக்கின்ற பொழுது முன்ன போய் முட்டிக்கிட்டாராம், அதனால் கொஞ்சம் உதட்டில் மட்டும் காயம் இருக்குதான், மற்றபடி எந்த காயம் இல்லை, உடல் ஆரோக்கியமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு கைது பண்ணுகின்ற போது ஒரு ரிப்போர்ட்டு, சிறையில் அடைக்கின்ற போது ஒரு ரிப்போர்ட்டு, ரெண்டு ரிப்போர்ட்டும் சவுக்கு சங்கருடைய உடல்நிலை என்பது ஆரோக்கியமாக இருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லை என்று ரிப்போர்ட்டு வெளியாயிருக்கான்.
அதனால் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமாக சிறைக்குள்ளே கொண்டு வந்தோம். பிறகு சிறைக்கு வந்த பிறகு எப்படி கை உடைஞ்சது, எப்படி கால் உடைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கேட்பார் என்பதனால கை கால் உடஞ்சி விடக்கூடாது என்பதற்காக தான் பிளாஸ்டிக் பையில் துணியை சுற்றி சவுக்கு சங்கர் அவர்களை அடிச்சிருக்காங்களாம். அதனால தான் வலது கையில் வந்து அவருக்கு ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு அவங்களுடைய வழக்கறிஞர் வந்து தெரிவித்தார். நாம் மட்டும் இன்னைக்கு போய் சவுக்கு சங்கர் அவர்களை சந்திக்கவில்லை என்றால் வழக்கம் போல காவல்துறையானது ஒரு ரிப்போர்ட் விடும். என்ன ரிப்போர்ட் விடும்? அட வழுக்கி விழுந்துட்டாருங்க, கால் உடஞ்சி போச்சு, கை உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க சவுக்கு சங்கரையும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நாம் போய் இப்போ பார்த்துட்டோம். இப்போ பார்த்ததுனால சவுக்கு சங்கர் அவர்களால் எந்த விதத்திலும் சரி ஆரோக்கியமாக நடக்கவே முடியல. ரொம்ப தள்ளாடி தான் நடக்கிறார். அந்த அளவுக்கு உடலானது பலவீனமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் செமத்தி அடிச்சிட்டாங்க இல்லையா? அப்படி அடித்ததுக்கு வலி தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக பெயின் கில்லர் மாத்திரையே கொடுக்குறாங்களாம். பெயின் கில்லர் மாத்திரை கொடுத்தா என்ன ஆகும்? தொடர்ச்சியாக இதை சாப்பிட்டு தான் ஆக வேண்டும் என்று நிர்பந்திக்கின்ற போது அவர் சாப்பிட்டான்னு வச்சுங்களேன், கிட்னி ஃபெயில் ஆகிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வழக்கறிஞர் வந்து சொல்கிறார். மொத்தத்தில் சவுக்கு சங்கர் உடல்நிலை கெட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செயல்படுறாங்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதனால் நாம் நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருக்கோம். என்ன மனுவை போட்டிருக்கோன்னு கேட்டிங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்களை ஒரு நீதியரசர் அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். அந்த ஆய்வில் சவுக்கு சங்கரோட உடல்நிலை எவ்வாறு இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வழக்கறிஞர் அவர்கள் வெளியில் வந்து பேட்டியளித்தார். திமுக அரசாங்கத்தை விமர்சிக்கிறாரு, இல்லை காவல்துறை தொடர்பாக தப்பான வார்த்தைகளை சவுக்கு சங்கர் அவர்கள் பயன்படுத்தி விட்டார். எல்லாமே ஓகே தான். சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சட்டத்தின் மூலம் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது மறுப்பு தெரிவித்தாரா? இல்லை நீங்கள் காவல்துறையுடைய கஸ்டடியில் எடுங்க, நான் காவல்துறை கஸ்டடிக்கு போக மாட்டேன் என்று சவுக்கு சங்கர் சொன்னாரா? அது என்ன அது? அவர் கைது பண்ணுகின்ற போது ஆரோக்கியம் இருக்கும்போது, ஆனால் சிறைக்குள்ளே போகின்ற போது ஒரு 10 காவலர்களை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் அவர்களை கடுமையாக எதுக்கு தாக்கணும்? காவல்துறையே வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு இருக்கிறது, அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு பேட்டியளித்தார். உடனடியாக எடப்பாடி பழனிசாமியும் நம்ம என்ன விஷயம்லாம் இப்போ குறிப்பிட்டோமோ அந்த விஷயத்தெல்லாம் குறிப்பிட்டு ஒரு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கருடைய உடல்நிலையானது சிறையில் எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ஒரு நீதி விசாரணை செய்ய வேண்டும். ஏயா, திமுக காரன் காவல்துறைக்கு செய்யாத கொடுமையா? திமுக காரன் பெண் காவலர் இடத்துல அத்துமீறாத விஷயமா சவுக்கு சங்கர் அவர்கள் செஞ்சிட்டாரு. அவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம்னு சொல்லிவிட்டு மூச்சுக்கு 300 தடவை பேசுவாருப்பா நம்ம திராவிடத்தில் இருக்கிறவங்க. ஆனால் தினந்தோறும் பத்திரிகை துறையினர் பொறுத்த வரைக்கும் தாக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. அவர் பெண் காவலராக இருந்தாலும் சரி, இல்லை காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, தப்பாக விமர்சனம் பண்ணிட்டாரு, ஓகே, சட்டத்தின் மூலம் நடவடிக்கை எடு. அது என்னய்யா, ஜனநாயகத்தில் காவல்துறையை சட்டத்தை தன் கையில் எடுப்பதை யாராவது ஏற்றுக்குவாங்களா? இது தவறான முன் உதாரணம் கிடையாதா? அதனால் சவுக்கு சங்கர் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக உள்ளே போனாரோ அதே அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்காரா இல்லையா? ஒரு ஓய்வு பெற்ற நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு நடத்தணும், நீதி விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கின்றார். சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கிறார். இதற்கு இடையில் சவுக்கு சங்கர் செஞ்ச தப்பு எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பெண் காவலர்கள் களத்தில் இறங்கியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் முதல் முறையாக பெண் காவலர்களை பணியில் நியமித்ததே வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள்தான். பெண்ணுக்கு பெருமை சேர்த்தவரே அவர்தான். அவங்களுடைய வேலை என்பது எவ்வளோ கடினமான பணி என்று நன்றாக தெரியும். சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகின்ற விஷயத்தில் நாம் எந்த அளவுக்கு பணியாற்றுகின்றோம்னு தெரியும். மக்களுடைய பாதுகாப்புக்காக களத்தில் இறங்கி எந்த அளவுக்கு வேலை செய்கிறோம் என்று தெரியும். ஆனால் இன்னைக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்தை பொறுத்த வரைக்கும் எங்களை ஆழமாக காயப்படுத்தி இருக்கிறது. இல்லைங்க, ஒரு பெண் காவலர் மீது இந்த அளவுக்கு தரக்குறைவான விமர்சனம் வச்சா அவங்களுக்கு பொது வெளியிலும் சரி, நீண்ட காலத்துக்கும் சரி எவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தும். காவல்துறைகளை பொறுத்த வரைக்கும் பெண்கள் எவ்வளோ சவாலை சந்திக்கிறாங்கன்றது தெரியும். அந்த சவாலை விட குடும்பத்தில் பணி செஞ்சு விட்டு போனால் எவ்வளோ சவால் இருக்குன்னு தெரியும். காவல்துறையில் வேலை நேரம் இருக்குதா? இல்லை. அப்படி வேலை நேரம் பார்க்காம நல்லது கெட்டது என்று சொல்லிவிட்டு மக்களுக்காக ஒட்டுமொத்தமாக நாங்கள் பணி செய்கின்ற போது எங்களுடைய தியாகத்தையும் எங்களுடைய உழைப்பையும் ஒட்டுமொத்தமாக கொச்சப்படுத்துகிறாரப்பா இந்த சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் அவர்கள் விமர்சனம் வைக்கட்டுங்க காவல்துறை மீது, நாங்கள் வேணான்னு சொல்லலை, அது ஆரோக்கியமாக இருக்கட்டும். எதற்காக ஒட்டுமொத்தமாக காவல்துறை இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசணும்? இப்படி பேசிட்டாரு, கல்யாணமாகாத பெண்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்களா? இல்லை புதுசாக கல்யாணமான பெண்ணுக்கு எவ்வளோ பிரச்சனை ஏற்படும் என்று பார்த்தீங்களா? நீங்கள் பொதுத்தளத்தில் இந்த மாதிரி கருத்தை வச்சுட்டு போகிறீங்க, இந்த கருத்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மேலே வச்சா ஏற்றுவீங்களா? அதனால் சமூக வலைத்தளத்தில் கருத்து தெரிவிக்கலாம் காவல்துறை மீது. அந்த கருத்து காவல்துறை வந்து ஏற்றுக்கொள்ளும்படி இருக்கணும், தவறுகளை திருத்திக் கொள்ளும்படி இருக்கணும். நல்ல விதமாக வைங்க. காவல்துறை மீது இது வரைக்கும் விமர்சனம் யாரும் வைக்கலையா? எல்லாரும் விமர்சனம் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எதிராக மட்டும் தானா நாங்கள் ஒட்டு மொத்த பேரும் களத்தில் இறங்கி கடிதம் எழுதணும்? ஆனால் சவுக்கு சங்கருடைய கருத்தை இல்லை அவர் வச்ச விமர்சனத்தை நல்ல விமர்சனம் என்று யாரா சொல்லுவாங்களா? அதனால் தயவு செய்து பெண்ணினத்தினுடைய கௌரவத்தை நிலைநாட்டும் விதமாக, கண்ணியத்தை தூக்கி நிறுத்தும் விதமாக சவுக்கு சங்கர் அவர்கள் பேசியிருக்கின்ற விமர்சனத்தை அடிப்படையாக வைத்து அவருக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும். ஒட்டுமொத்தமாக காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களையும் அவமதித்து விட்டார். இந்த மாதிரி பெண்ணினும் அவமானப்பட்டது இது வரைக்கும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு, ஒரு பெண் காவல்துறையில் இருந்தால் அவள் அனுபவிக்கின்ற கொடுமைகளை பற்றி சொல்லி மாளாது. இதற்கிடையில் இந்த மாதிரி ஆட்கள்லாம் விமர்சனம் வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக அரசாங்கத்துக்கு வேண்டுகோளாகவும் நீதித்துறைக்கு ஒரு அறிவுறுத்தலாகவும் பெண் காவல்துறையினர் நீண்டதாக ஒரு கடிதம் எழுதி சமர்ப்பித்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக சவுக்கு சங்கர் அவர்களை அடிச்சிருக்கிறாங்க, கை உடஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற இந்த தருணத்தில் அந்த ஆளுடைய கையை உடைக்கலாம் ஐயா, அந்த ஆள் பேசியிருக்குது எந்த அளவுக்கு பேசியிருக்கான் தெரியுமா, கையை உடைச்சது வாயை உடைச்சிருக்கலாம் ஐயா அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு தான் வந்து பெண் காவலர்கள் வந்து களத்தில் இறங்கி தங்களுடைய மன குமுறலை ஆற்றாமையை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள்.
ஆனால் நியாயமானவர்கள், நீதியானவர்கள் சவுக்கு சங்கர் மீது இந்த அளவுக்கு விமர்சனம் வைக்கிறாங்களே, காவல்துறை இருக்கின்ற பெண்கள் இந்த அளவுக்கு வந்து கண்ணியம் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு குமுறுகின்றார்களே. ஆனால் பெண் காவலருக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி பல திமுகவினர் தகாத வேலையை செஞ்சுருக்காங்க. பெண் காவலர் மீதே கை வச்சிருக்காங்க. பெண் காவலரை எந்த அளவுக்கு வசைப்பாடி இருக்கிறாங்க. இன்னைக்கும் ஆண் காவலர்களிடத்துல போதை போட்டுட்ட பிறகு எந்த அளவுக்கு அடாவடி பண்ணுறாங்க. பெண் காவலரை பொறுத்த வரைக்கும் போதை ஆசாமி கிட்ட நம்ம போக முடியுமா? காவல்துறை யூனிஃபார்மில் தான் இருக்கிறோம், அதிகாரம் இருக்குது, போக முடியுமா? ஸோ பெண் காவலர்களுக்கு போதை ஆசாமியிடமிருந்து பாதுகாப்பு இருக்குதா? திமுக இடத்திலிருந்து பாதுகாப்பு இருக்குதா? இப்படி திமுக காரன் காவல்துறை, அதோ பெண் காவல்துறையினர் மீது கை வைக்கின்ற போது கம்முன்னு இருக்கின்ற இந்த பெண் காவலர்கள் இன்னைக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் விமர்சனம் வச்சிட்டார் அப்படின்னு சொல்லுகின்ற போது கடிதம் எழுதுவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? காவல்துறையினுடைய நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் ஒருதலை பட்சமாக இருக்குது அப்படின்னு விமர்சனம் வைக்காதவங்களும் இல்லை. இரண்டு பக்கம் கருத்தையும் நம்ம சொல்லணுமா இல்லையா? அதனால கடந்த காலங்களில் திமுக காரங்க பெண் காவலர் மீது என்ன பண்ணாங்க அப்படின்றத ஒவ்வொரு முறையும் விமர்சனமாக வைக்கப்படுகிறது. இன்னைக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் மீது இவ்வளோ கடுமையான நடவடிக்கை எடுக்கின்ற இதே காலத்தில் அன்னைக்கு திமுகவினர் பெண் காவலர் மீது கை வைக்கின்ற போது கடுமையான நடவடிக்கை எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், யோ அவனுங்களை என்ன நம்ம சும்மா விட்டுட்டுமா? அதுலேயும் இல்லாமல் அரசியல் பெண் தலைவர்களை பற்றி திமுக காரன் பேசினா பாருங்க கொச்ச, வரலாற்றில் அந்த மாதிரி பேச முடியுமா? அதாவது காவல்துறையில் இருந்தால் தான் பெண்கள், இல்லை மற்ற துறையில் இருந்தால் பெண்கள் கிடையாதா? மற்ற துறை பெண்களை மட்டும் அவமதித்து பேசலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு காவலர்கள் தங்களுடைய காயங்களுக்கு மருந்து கேட்கின்றார்கள். தவறு கிடையாது. ஆனால் எல்லா தருணத்திலும் இந்த மருந்தை எதிர்பார்த்திருக்கணும். அன்னைக்கு ஒருத்தன் கை வச்சாம்பார், அன்னைக்கே இந்த பெண் காவலர்கள் களத்தில் இறங்கியிருந்தான்னு வச்சுங்களேன், அது ஆளுங்கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், இல்லை சாதாரண மனுஷனாக இருக்கலாம், யாரா வேணுமானாலும் இருக்கலாம். ஆனால் அன்னைக்கே இந்த பெண் காவலர்கள் களத்தில் இறங்கியிருந்தாங்கன்னா இந்த மாதிரியான சவுக்கு சங்கர் போன்ற கைஷடைகள்லாம் வந்து பெண் காவலருக்கு எதிராக பேசியிருக்க மாட்டாங்க. கடைசியா எல்லாரும் சொல்லுகின்ற கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் வைத்திருக்கின்ற விமர்சனம் என்பது உங்க வீட்டு பெண்கள் மீது வச்சிருந்தா ஆஹா சட்டத்தின்படி நடவடிக்கை எடுங்க, நீதித்துறை என்ன நடவடிக்கை எடுக்குதோ அந்த நடவடிக்கையை நாங்கள் கட்டுப்படுகின்றோம், சட்டத்தை யாரு உங்க கையில் எடுத்துக்கொள்ள சொன்னது, ஏன் சவுக்கு சங்கரை அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்கல்ல. உங்களுக்குன்னா வலிக்கும். ஆனால் பெண் காவலருக்கு என்றா அப்படி கடந்து போக வேண்டுமா? கருத்து சுதந்திரமா அப்படின்னு கேட்காதவங்களும் இல்லை. யோசனை பண்ணுங்க. 1க்கு 2 முறை வந்து நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாக தனக்கு ஆதரவாக இருந்தவங்க கைது பண்ணுகின்ற போது கம்முன்னு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணோம். ஆனால் இன்னைக்கு நீதி விசாரணை செய்யுங்கய்யா, சவுக்கு சங்கர் விஷயத்தில் சட்டத்தை காவல்துறை எப்படியா கையில் எடுக்கலாம் அப்படின்னு காட்டமாக விமர்சித்திருக்கின்றார். திமுக அரசாங்கத்துடைய பாகுபாடை தோலுரித்து காட்டியிருக்கிறார்.
ஆமாங்க, திமுகவில் ஒருத்தன் தப்பு பண்ணுகின்ற போது அவன் மீது எந்த வழக்கும் பாய்வது கிடையாது, அவனுக்கு எதிராக நடவடிக்கை பாய்வது கிடையாது. மற்றவர்கள் மீது என்றால் நீதியை தாண்டி, நீதிமன்றத்தை தாண்டி காவல்துறை நடவடிக்கையிலே இறங்குதுன்னா அப்புறம் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சும்மா இருந்துருவாரா? தனக்கு ஆதரவாக பேசணும்னாச்சே. அதனால தான் நீண்ட மௌனத்தை கலைத்து நம்ம சவுக்கு சங்கருக்காக களத்தில் இறங்கியிருக்காருங்க. சவுக்கு சங்கரை ஒரு மருத்துவ குழுவானது நீதியரசர் முன்பாக ஆய்வு செய்து அவர் உடல்நிலையில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி பார்த்து அவருக்கு உரிய மருத்துவம் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெண் காவலரை பொறுத்த வரைக்கும் என்னய்யா இப்படி அசிங்கப்படுத்தி போட்டானே, பெண்ணினத்தையே கேவலப்படுத்திட்டானே, அவனுக்கு குறைந்தபட்ச தண்டனைலாம் கொடுக்காதீங்க, அதிகபட்ச தண்டனை கொடுங்க, கடந்த காலத்தில் போனவன்லாம் போட்டோம், இவனுக்கு கொடுக்கின்ற தண்டனையாவது அடுத்து வரவன் பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.